ॐ नमो भगवते दक्षिणामूर्तये मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा।
விஸ்வாவஸு வருஷ சித்திரை மாத விரதங்கள் மற்றும் விசேஷங்கள். விஸ்வாவஸு வருஷம் உத்தராயணம், வசந்த ரிது, மேஷ ரவி. சித்திரை மாதம் 3ஆம் தேதி ஏப்ரல் 16 2025 புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. சித்திரை மாதம் 4ஆம் தேதி ஏப்ரல் 17 2025 வியாழக்கிழமை வாகீசர் புண்ணிய தீர்த்த தினம். சித்திரை மாதம் 6ஆம் தேதி ஏப்ரல் 19 2025 சனிக்கிழமை கரிநாள். சித்திரை மாதம் 8ஆம் தேதி ஏப்ரல் 21 2025 திங்கள்கிழமை தேய்பிறை அஷ்டமி சிரவண விரதம். சித்திரை மாதம் 9ஆம் தேதி ஏப்ரல் 22 2025 செவ்வாய்க்கிழமை வராக ஜெயந்தி. சித்திரை மாதம் 10ஆம் தேதி ஏப்ரல் 23 2025 புதன்கிழமை திருநாவுக்கரசர் குருபூஜை. சித்திரை மாதம் 11ஆம் தேதி ஏப்ரல் 24 2025 வியாழக்கிழமை சர்வேகாதசி சத்திய விஜயர் புண்ணிய தீர்த்த தினம். சித்திரை மாதம் 12ஆம் தேதி ஏப்ரல் 25 2025 வெள்ளிக்கிழமை பிரதோஷம். சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் 26 2025 சனிக்கிழமை மாத சிவராத்திரி, பெரிய பெருமான் திருநட்சத்திரம், சத்யபிரியர் திருநட்சத்திரம். சித்திரை மாதம் 14ஆம் தேதி ஏப்ரல் 27 2025 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, வடுக நம்பிகள் திருநட்சத்திரம். சித்திரை மாதம் 15ஆம் தேதி ஏப்ரல் 28 2025 திங்கள்கிழமை கரிநாள், சிறுத்தொண்ட நாயனார் குருபூஜை. சித்திரை மாதம் 16ஆம் தேதி ஏப்ரல் 29 2025 செவ்வாய்க்கிழமை கார்த்திகை விரதம், உய்யக்கொண்டார் திருநட்சத்திரம். சித்திரை மாதம் 17ஆம் தேதி ஏப்ரல் 30 2025 புதன்கிழமை அக்ஷய திருதியை, பரசுராம ஜெயந்தி, மங்கையர்கரசி நாயனார் குருபூஜை, வித்யாதி ராஜர் புண்ணிய தீர்த்த தினம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே 1 2025 வியாழக்கிழமை சதுர்த்தி விரதம். சித்திரை மாதம் 19ஆம் தேதி மே 2 2025 வெள்ளிக்கிழமை ஸ்ரீசங்கர ஜெயந்தி, விறன்மிண்ட நாயனார் குருபூஜை, எம்பெருமானார் திருநட்சத்திரம், கிடாம்பி அப்புள்ளார் திருநட்சத்திரம். சித்திரை மாதம் 20ஆம் தேதி மே 3 2025 சனிக்கிழமை ஷஷ்டி விரதம், ஸ்ரீ கச்சியப்ப முனிவர் குருபூஜை, முதலியாண்டார் திருநட்சத்திரம், கம்பலூர் ராமச்சந்திரர் புண்ணிய தீர்த்த தினம்.
சித்திரை மாதம் 21ஆம் தேதி மே 4 2025 ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திரம் பிற்பகல் 3 மணி 8 நிமிடத்திற்கு ஆரம்பம். கிவீந்திர புண்ணிய தீர்த்த தினம். சித்திரை மாதம் 22ஆம் தேதி மே 5 2025 திங்கள்கிழமை ஸ்ரீ சிவஞான சுவாமி குருபூஜை. சித்திரை மாதம் 24ஆம் தேதி மே 7 2025 புதன்கிழமை ஸ்ரீ வாசவி ஜெயந்தி. சித்திரை மாதம் 25ஆம் தேதி மே 8 2025 வியாழக்கிழமை சர்வேகாதசி சத்திய விருத்தர் புண்ணிய தீர்த்த தினம். சித்திரை மாதம் 26ஆம் தேதி மே 9 2025 வெள்ளிக்கிழமை ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீக்குழி உற்சவம், உமாபதி சிவாச்சாரியார் குருபூஜை, கிடாம்பி ஆசான் திருநட்சத்திரம், தேவப்பெருமாள் திருநட்சத்திரம். சித்திரை மாதம் 27ஆம் தேதி மே 10 2025 சனிக்கிழமை சித்திரகுப்த பூஜை, நயினார் நோன்பு, சனி பிரதோஷம், இசைஞானியார் குருபூஜை, மதுரகவியாழ்வார் திருநட்சத்திரம், திருத்தாழ்வரை தாசர் திருநட்சத்திரம், நாடாதோரம்மாள் திருநட்சத்திரம், அனந்தாழ்வார் திருநட்சத்திரம். சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே 11 2025 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி, திருக்குறிப்பு தொண்டர் குருபூஜை. சித்திரை மாதம் 29ஆம் தேதி மே 12 2025 திங்கள்கிழமை சித்திரா பௌர்ணமி, பௌர்ணமி பூஜை, பௌர்ணமி விரதம்.